வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் விஜயோட தாவேக்கால இருபத்தெட்டு அணிகள் வந்து உருவாயிருக்கு அப்படிங்கிறது தான் பரபரப்பாக பேசப்படுது. அதை பற்றி தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். விஜய்க்கு தேர்தல் ஆலோசகராக பிரசாந்த் கிஷோர், பீகார் மாநிலத்தை சேர்ந்த பிரசாந்த் கிஷோர் இறக்கப்பட்டிருக்கிறார். பிரசாந்த் கிஷோரும் விஜயை வந்து ரெண்டு மணி நேரம் சந்தித்து பேசினாங்க அப்படிங்கிறது முதல்ல ரொம்ப பரபரப்பாச்சு. அதுக்கு பிறகு நேற்று சமூக வலைதளம் முழுவதும் குழந்தைகள் அணி, அதற்கு பிறகு மீடியாக்குன்னு ஒரு அணி, டிரான்ஸ்ஜெண்டர் மூன்றாம் பாலினத்தவர் அவங்களுக்குன்னு ஒரு அணி, இந்த மாதிரிலாம் விஜய் கட்சியில் வந்து உருவாக்கியிருக்காங்க. இது வரைக்கும் இந்தியாவிலேயே குழந்தைகளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அணி உருவாகலை, அதே போல் திருநங்கைகளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அணி உருவாகலை, விஜய் தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு அப்படின்லாம் சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்ப புகழ்ந்து பேசியிருந்தாங்க. இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்ல விரும்புகிறேன். இந்தியாவிலேயே குழந்தைகளுக்குன்னு ஒரு அணியை வந்து உருவாக்குனது விஜய் தான் சொல்கிறாங்க. இதை நான் ஒத்துக்க மாட்டேங்க. இந்திரா காந்தி அம்மையார் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்க தன்னுடைய பன்னிரெண்டு வயதிலேயே வானர சேனையா அல்லது வானர அணியா ஏதோ ஒரு பிரிவு வந்து உருவாக்குனாங்க. இந்திரா காந்தி அம்மையாரோட வாழ்க்கை வரலாறை படித்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாயிண்ட்டு அதுதான். தன்னுடைய பன்னிரெண்டு வயதிலேயே குழந்தையாக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் அவங்களுடைய அறிவை அறிவையும் மிஞ்சி, அதாவது பன்னெண்டு வயசில் ஒரு குழந்தைக்கு என்ன தோணணுமோ அதையும் தாண்டி சுயமாக சிந்திச்சு வானர அணி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அப்படின்னா குழந்தைகளுக்குன்னு ஒரு அணி உருவாக்குனதை விட ஒரு குழந்தையே ஒரு அணியை உருவாக்குறது தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு நான் சொல்லுவேன் நான். அதே போல் குழந்தைகள் அணி அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கு சட்டத்தில் இடம் கிடையாது. என்ன காரணத்துக்காக விஜய் வந்து குழந்தைகள் அணின்னு சொல்லி உருவாக்கியிருக்காரு அப்படின்னா அதைத்தான் யாருமே பேசலை. நான் அந்த பாயிண்ட் எடுத்து வைக்கிறேன் பாருங்க. சீமானுக்கு, அதாவது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளரான சீமான் வந்து இயற்கையாகவே நல்லா நகைச்சுவையாக பேசக்கூடிய ஒரு இயல்பை கொண்டவர். எந்த ஒரு அடிப்படை பின்புலமும் இல்லாமல் தன்னிச்சையாக வளர்ந்த ஒரு நபர் தான் வந்து சீமான். தன்னுடைய பேச்சு திறமையை வச்சு வச்சே வளர்ந்தவர் தான் சீமான். அந்த பேச்சு திறமையை தவிர்த்து சீமானுக்கு வேற எதுவுமே கிடையாது. உண்மை அதுதான். பேசி பேசி மற்றவங்களை கவர்ந்து வளர்ந்த சீமான் வந்து குறிப்பாக பெரியவங்களை விட இளைஞர்கள், குழந்தைகளை தான் ரொம்ப கவர்றதா வந்து அவருக்கு ஒரு முத்திரை இருக்குது. சீமான் கிட்ட இருக்கக்கூடிய பதினெட்டு வயதிற்கு கீழ் மற்றும் பதினெட்டு வயதிற்கு மேல் உள்ள இளைஞர்களையும் குழந்தைகளையும் தன் பக்கம் ஈர்ப்பதற்காகத்தான் தவெக விஜய் அவர்கள் குழந்தைகள் அணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிவை உருவாக்கிறதா உருவாக்கி இருக்கிறதா எனக்கு தோணுது. அதே போல் என்னென்னவோ அணிகளை உருவாக்கின விஜய், அதாவது டிரான்ஸ்ஜெண்டருக்குன்னு ஒரு அணி, குழந்தைகளுக்குன்னு ஒரு அணி, மீடியாக்குன்னு ஒரு அணி, கிட்டத்தட்ட இருபத்தெட்டு அணியை உருவாக்கின விஜய்க்கு என்னுடைய அன்பான ஆலோசனை என்ன அப்படின்னா, தவெக கட்சியில் கட்டாயமாக மூணு அணி உருவாக்கணுங்க. அந்த மூணு அணி என்ன அப்படின்னா, தறுதலை அணி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்கணும். அந்த தறுதலை அணிக்கு யாரை தலைவராக போடணும் அப்படின்னா புஸ்ஸி ஆனந்த். அவர் தானே வந்து ஆரம்பத்துலேருந்து விஜய்க்கு வந்து ஆலோசகராக செயல்பட்டுட்டு இருக்காரு. அதனால் புஸ்ஸி ஆனந்தை வந்து தறுதலை அணின்னு ஒரு பிரிவு ஒன்று உருவாக்கி அதுக்கு தலைவராக புஸ்ஸி ஆனந்தை போடணும். என்ன காரணத்துக்காக இந்த அளவுக்கு புஸ்ஸி ஆனந்தை வந்து மட்டமாக பேசுகிறீங்க, ஒரு மரியாதை இல்லாமல் பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுதுங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு வாரம் கூட இருக்காது, இப்போ சமீபத்தில் ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி டி நகர் அந்த மாம்பழம் ஸ்டேஷன் பக்கமாக, போலீஸ் ஸ்டேஷன் பக்கமாக அங்கே ஏதோ ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க போட்டிருக்கு. தவெக கட்சிக்குன்னு ஒரு மீட்டிங் மீட்டிங்கோ அல்லது திடீர்னு எந்த விதமான ஒரு பர்மிஷனும் வாங்காமல், முன் அனுமதியும் வாங்காமல் சாலையில் தவெக கட்சியினரோட புஸ்ஸி ஆனந்த் நடந்து போகிறாப்புல. அப்போ பின்னாடியே ஒரு போலீஸ்காரர் ஓடி வர்றாரு. சார் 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 பர்மிஷன் வாங்காமல் போகிறீங்க sir, sir sir please sir please sir permission வாங்காமல் போகிறீங்க சார் அப்படின்னு கெஞ்சிராப்புல. ஒரு துளி அளவு கூட, ஒரு கடுகு அளவு கூட புஸ்ஸி ஆனந்த் மதிக்கவே இல்லை. சத்தியமாக சொல்கிறேன், அந்த போலீஸ்காரனோட இடத்துல மட்டும் நான் இருந்திருந்தேன் அப்படின்னா புஸ்ஸி ஆனந்தை ஓங்கி ஒரு அறை விட்டுருப்பேன் நான். அப்புறம் இன்னொரு கேள்வியும் கேட்டிருப்பேன், ஏண்டா டேய் நீ எல்லாம் எப்படிடா தலைவரான, உனக்கே வந்து ஒரு அடிப்படை அறிவே இல்லையே, மற்றவங்களுக்கு வந்து பர்மிஷன் வாங்காமல் நாம் ஒரு போகிற ஒரு ஒரு சாலை அணிவகுப்போ அல்லது போராட்டமோ நடத்துனா அதனால் பொதுமக்களுக்கு தொந்தரவாக அமையுமே, பொருட்சேதமோ உயிர் சேதமோ ஏற்படுமே அப்படின்ற ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் நீ பாட்டுக்கு நடந்து போறியே, சரி ரைட்டு முன் அனுமதி வாங்காமல் நீ பாட்டுக்கு வந்துட்ட, நாங்கள் சொல்கிறதுக்கு அப்புறமாவது நீ உணரணும்ல, ஒரு குறைந்தபட்சம் ஒரு அடி சாரியாவது கேட்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி நாலு மிதி மிதிச்சிருப்பேன். ஆனால் அந்த போலீஸ்காரர் இதே எங்களை மாதிரி சாதாரணமான ஆள், திருப்பி சொல்கிறேன், என்ன மாதிரி ஒரு சராசரியான ஒரு சாதாரணமான ஆள், நாங்கள்லாம் ஒரு ஓரமாக யாருக்கும் எந்த தொந்தரவும் தராமல் ஒரு ஓரமாக சிவனேன்னு போராட்டம் பண்ணால் அந்த போலீஸ்காரன் வந்து எங்களை என்ன கேள்வி கேட்பான் தெரியுமா? தனியாக ஒரு ஆள் மாட்டிக்கிட்டா இத்தனைக்கும் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து போராட்டம் பண்ணுறோம். அந்த நல்ல மனசை போலீஸ்காரன் புரிஞ்சுக்கிறதே புரிஞ்சுக்கிறதே இல்லை. ஒரு ஓரமாக யாருக்கும் தெரியாமல் நாங்கள் வந்து ஒரு போராட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ பண்ணோன்னு வச்சுக்கிங்களேன், முன் அனுமதி வாங்காமே, உண்மை ஒத்துக்கிறேன், சில நேரம் முன் அனுமதி வாங்காமே பண்ணுறேன்னு வச்சுக்கிங்களேன், ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிட்டு இந்த போலீஸ்காரன் கண்ணா பின்னான்னு தன்னுடைய வீரத்தை காட்டுவான். எப்படி தனியாக மாட்டி இருக்கிற என்கிட்ட தன்னுடைய வீரத்தை காட்டுவான். ஆனால் அந்த இடத்துல நான் பொலைட்டாக அக்செப்ட் பண்ணிப்பேன். ஆமாம் சார், உண்மைதான், முன் அனுமதி வாங்காமல் நான் போராட்டம் பண்ணது தப்பு தான் சார், நான் மனப்பூர்வமாக ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹம்புலாக ஒத்துக்குவேன். ஆனால் அதே நேரத்தில் முன் அனுமதி வாங்குறேன்னு வந்தால் இவங்க கொடுக்க மாட்டாங்க, என்னைய வந்து போராட்டமே பண்ண விட்டுருக்க மாட்டாங்க. அதை வந்து அந்த போலீஸ்காரன் புரிஞ்சிக்கிறது கிடையாது. அப்போ புஸ்ஸி ஆனந்த் பின்னாடியே அந்த போலீஸ்காரர் கெஞ்சிட்டே ஓடுறாரு, sir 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 please sir please sir, புரிஞ்சிக்கங்க sir, முன் அனுமதி வாங்காமல் நீங்கள் பாட்டு போகிறீங்களே சார் அப்படின்னு. அப்போ தறுதலை அணிக்கு தலைவராக புஸ்ஸி ஆனந்தை போடுங்க. அடுத்ததாக ஒரு அணி ஒன்று உருவாக்கணும். என்ன அணி அப்படின்னா ஃபோர் டுவெண்ட்டி அணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணி. அந்த ஃபோர் டுவெண்ட்டி அணிக்கு தலைவராக யாரை போடணும் அப்படின்னா தாவேக்காவோட செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய ஜெகதீஸ்வரனை போடுங்க. அதாவது பெரும்பாலான தொலைக்காட்சிகளில் வந்து இந்த விவாத மேடையில் வந்து பங்கெடுத்து பேசக்கூடிய ஒருத்தன் தான், ஒரு திருட்டு பைய தான், முட்டைக்கண்ணாக இருப்பான் ஒருத்தன், இந்த ஜெகதீஸ்வரன். இதுவரைக்கும் எத்தனையோ ஃபோர் டுவெண்ட்டிங்களா நான் பார்த்துருக்குறேன். ஆனால் உலகத்திலேயே நம்பர் ஒன் ஃபோர் டுவெண்ட்டி யாருன்னா விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளரான ஜெகதீஸ்வரன் தான். அதனால் ஃபோர் டுவெண்ட்டி அணின்னு ஒன்று உருவாக்கி அதுக்கு தலைவராக ஜெகதீஸ்வரனை போடுங்க. அதே போல் மூன்றாவதாக ஒரு அணி என்னன்னா இலக்கிய அணி. பொதுவாகவே திமுகவை எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த விதமான ஒரு அடிப்படை இதுவும் இல்லாமல் பின்புலம் இல்லாமல் ஆரம்பத்தில் அண்ணாதுரை எடுத்துக்கிட்டிங்கன்னா பேசி பேசியே தான் வளர்ந்தார். திமுகவில் இருக்கக்கூடிய எல்லாருமே பேசி பேசி தான் வளர்ந்தாங்க, பேசியும் எழுதியும் தான் வளர்ந்தாங்க. அப்படி இருக்கும்போது எல்லா கட்சியிலையுமே இலக்கிய அணி அப்படின்னு ஒன்று கட்டாயமாக இருக்கும், கட்டாயமாக இருக்கணும். திருப்பியும் சொல்கிறேன், இலக்கிய அணின்னு ஒன்று கட்டாயமாக இருக்கும், கட்டாயமாக இருக்கணும். ஏன்னா மற்ற அவர் அவர்களுடைய அறிவை வளர்த்து கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அணி தான் வந்து இலக்கிய அணி. ஒரு அரசியல் கட்சிக்கு முக்கியமானது எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பேச்சு திறமை. மேடையில் ஏறி மைக்கை பிடிச்சி பேசி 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 வளர்ந்த கட்சி தான் இந்த திமுக. அடுக்குமொழி ஒன்றுமே இல்லை, வெட்டித்தனமாக அடுக்குமொழியை பேசி பேசி வளர்ந்த கட்சி தான் திமுக. உதாரணமாக அண்ணாதுரை, மாதமோ சித்திரை மணியோ பத்தரை, எங்களுடைய உங் எங்களுடைய சின்னமோ உதயசூரியன், வேண்டும் எங்களுக்கு உங்களுடைய முத்திரை அப்படின்ற மாதிரிலாம் ஏதோ ஒரு அடுக்குமொழி பேசினார், மறந்துட்டேன் நான். அதனால் சாரி சாரி மாதமோ சித்திரை மணியோ பத்திரை, உங்களுக்கு வருவதோ நித்திரை, எனக்கு வேண்டும் உதயசூரிய உதயசூரியன் சின்னத்தில் உங்களுடைய முத்திரை அப்படின்னு சொல்லி பேசி வளர்ந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அடுக்குமொழி பேசி இலக்கியத்தை பேசி இப்படித்தான் கடந்த காலத்தில் வந்து எல்லா அரசியல் கட்சியுமே வளர்ந்துருக்குது. பாஜகவை எடுத்துக்கிட்டிங்கன்னா பாஜகலையும் இலக்கிய அணி இருக்குது. ஆனால் காங்கிரஸில் வந்து எனக்கு தெரிஞ்சு இலக்கிய அணி இல்லைன்னு நினைக்கிறேன் நான். நான் கூட ஒரு நாள் கேள்வி கேட்டேன். முன்னாள் தலைவராக இருந்த கே எஸ் அழகிரிகிட்ட கூட நான் சொன்னேன், உங்கள் காங்கிரஸ் கட்சியில் இலக்கிய அணின்னு ஏதாவது ஒரு பிரிவு இருக்குதா அப்படின்னு. அப்போ அவர் வந்து அதுக்கு சைலண்ட்டாக இருந்தார். சைலண்ட்டாக இருந்துட்டு அப்புறமா அவர் சொன்னது, இல்லை இனிமேல் தான் நாங்கள் உருவாக்கணும் அப்படின்னு அவர் சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம். அப்போ நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், இவ்வளோ பெரிய கட்சியில் இலக்கிய அணின்னு ஒரு பிரி பிரிவு இல்லாமல் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் உண்மையிலேயே வந்து ஆச்சரியப்பட்டேன். அதனால தான் இப்போ இருக்கக்கூடிய காங்கிரஸில் வந்து யாரும் சரியானவங்களாக இல்லாமல் அந்த கட்சி வந்து நாளுக்கு நாள் தேஞ்சிக்கிட்டு போகுது. அதே போல் பிரசாந்த் கிஷோரை வந்து பீகார்லேருந்து இறக்குமதி பண்ணியிருக்காரு. கடந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலின் உட்பட நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் நிறைய மாநிலத்தில் வந்து இறக்குமதி பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் ஜெயலலிதா கிட்ட வந்து பிரசாந்த் கிஷோரை இறக்குமதி பண்ணப்போ செல்வி ஜெயலலிதா சொன்ன வார்த்தை, பீகாரில் இருந்து பிரசாந்த் கிஷோர் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்டாக வந்து எனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முகத்தில் அடித்த மாதிரி உதாசீனம் பண்ணி விடுத்தாரு பண்ணி விட்டாங்க. ஏன்னா அடிப்படையில் ஜெயலலிதாவுக்கு வந்து கொஞ்சம் ஈகோ இருக்கும். அதாவது அந்த ஈகோ இருக்கிறதுல தப்பு கிடையாது. அதே மாதிரி பிரசாந்த் கிஷோர் இல்லாமையே தன்னோட தேர்தலை வந்து அவங்க வந்து வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கள தான் நான் உண்மையிலேயே பாராட்டுவேன். எதுக்காகங்க, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அறிவாளிகளை வச்சு நாம் வேலை பார்க்கணும், களத்தில் இறங்கணும். முந்நூறு கோடி, இரநூறு கோடி, ஐநூறு கோடி பணத்தை கொடுத்து கட் கொட்டி கொடுத்து பீகார் மாநிலத்தில் இருந்து பிரசாந்த் கிஷோரை இறக்கணுமா? ஜன் சுரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்காப்புல. பிரசாந்த் கிஷோரோட கட்சி பேர் எத்தனை பேருக்கு தெரியும்? தன்னுடைய கட்சியே அவரால் வளர்க்க முடியல. அவர் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்து இருக்கிறதுனால தான் நம்முடைய கட்சி வெற்றி அடையுது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் முட்டாள்தனமாக இரநூறு கோடியும் முந்நூறு கோடியும் கொடுத்துட்ருக்காங்க. அதாவது ஆளும் கட்சி மீது சலிப்பு ஏற்பட்டால் எதிர்கட்சி வெற்றி அடையும். இதுதாங்க உண்மையான காரணம். திருப்பியே சொல்கிறேன், ஆளும் கட்சி மீது மக்களுக்கு சலிப்பு ஏற்பட்டால் எதிர்கட்சி மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அப்படி தான் எதிர்கட்சி வந்து ரூலிங் பார்ட்டியே வர்றது, எதிர்கட்சி வந்து தேர்தலில் வெற்றி அடையுது. பிரசாந்த் கிஷோர் வந்து ஸ்ட்ராட்டஜி வகுத்து கொடுக்கறதுனால அந்த கட்சி ஜெயிக்குது அப்படின்றத என்னால் ஏற்றுக்கவே முடியாது. அதனால் விஜய் வந்து குழந்தைகள் அணி, அப்புறம் மீடியா அணி, அப்புறம் டிரான்ஸ்ஜெண்டர் அணின்னு உருவாக்குனார்ல, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல அவருடைய கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு நாலு வார்த்தை மைக்கை பிடிச்சி மேடை ஏறி ஒழுங்காக பேச தெரியாது. அதனால் அறிவாளிகளாக உருவாக்கணும் அப்படின்னா, அதாவது மேடை ஏறி மைக்கை பிடிச்சி பேசுகிறது தான் முக்கியம். ஒரு கட்சிக்கு அஸ்திவாரமே மேடை ஏறி மைக்கை பிடிச்சி அழகாக பேசக்கூடிய திறமை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல விஜய் வந்து இலக்கிய அணின்னு ஒன்று உருவாக்கணும். அதுக்கு அடுத்ததாக தறுதலை அணின்னு ஒன்று உருவாக்கி அதுக்கு தலைவராக புஸ்ஸி ஆனந்தை போடணும். ஃபோர் டுவெண்ட்டி அணின்னு ஒன்று உருவாக்கி அதுக்கு தலைவராக ஜெகதீஸ்வரனை போடணும். உண்மையை சொல்லணும் அப்படின்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமானவரே ஒரு தருதலைன்னு தான் நான் சொல்லுவேன். யாருன்னெலாம் நான் சொல்ல விரும்பலை, முடிஞ்சால் நீங்களே கண்டுபிடிச்சிக்கங்க. அந்த கட்சியில் முக்கியமாக இருக்கக்கூடியவரே ஒரு குழந்தை தான். அதை யாருன்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க. அரசு.